ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரூபாய் ஐநூறு நோட்டுகள் ரத்து செய்யப்படுமா? மத்திய அரசு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் முழுவதும் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். சமூக வலைதளங்களில் கடந்த சில நாட்களாக ரூபாய் ஐநூறு நோட்டுகள் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் செல்லுபடி ஆகாது என்ற தகவல் வைரலாக பரவி வருகிறது. ஆனால் இந்த தகவல் முற்றிலும் தவறானது என மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. P I B press information information bureau fact check பிரிவு சமூக ஊடகங்களில் பரவி வரும் இந்த தகவலை மறுத்து விளக்கம் வெளியிட்டுள்ளது. மேலும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இதுபோன்ற எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை என்றும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே ரூபாய் ஐநூறு நோட்டுகள் தற்போது சட்டப்பூர்வமாக செல்லுபடியாகவே உள்ளன. வைரல் செய்தியில் என்ன கூறப்பட்டது? சமூக ஊடக பதிவுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் முப்பது முப்பதுக்குள் எழுபத்தி ஐந்து சதவீத ஏடிஎம்களிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள் தொண்ணூறு சதவீத ஏடிஎம்களிலும் ரூபாய் ஐநூறு நோட்டுகள் வழங்கப்படாது என்றும் இனி ரூபாய் பத்து மற்றும் இருநூறு நோட்டுகள் மட்டுமே ஏடிஎம்களில் கிடைக்கும் என்றும் கூறப்பட்டது. இந்த தகவல் வாட்ஸ்அப் மற்றும் யூடியூப் வழியாக பரவி பொதுமக்களில் அச்சத்தை ஏற்படுத்தியது. பிஐபி என்ன கூறியது? பிஐபி தனது அதிகாரப்பூர்வ சமூக ஊடக கணக்கில் ஆர்பிஐ ரூபாய் ஐநூறு நோட்டுகளை மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் நிறுத்தும் என்ற செய்தி போலியானது. ஆர்பிஐ இது பற்றி எந்த அறிவிப்பும் வெளியிடவில்லை. ரூபாய் ஐநூறு நோட்டுகள் தொடர்ந்து செல்லுபடியாகும் என்று தெரிவித்துள்ளது. அதிகாரப்பூர்வ தகவல்களை மட்டுமே நம்ப வேண்டும் என்றும் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. முன்பு ஏற்பட்ட குழப்பம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்தில் ஆர்பிஐ வெளியிட்ட சுற்றறிக்கையில் ஏடிஎம்களில் ரூபாய் நூறு மற்றும் இருநூறு போன்ற சிறிய மதிப்புள்ள நோட்டுகளின் கிடைப்பை அதிகரிக்க வங்கிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இதை சிலர் தவறாக புரிந்து கொண்டு ரூபாய் ஐநூறு நோட்டுகள் நீக்கப்படுகின்றன என்ற வதந்தி பரவி இருக்கலாம். மேலும் நிதி அமைச்சகத்தின் இணை அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி ராஜ்யசபாவில் பதிலளிக்கும் போது ரூபாய் ஐநூறு நோட்டுகள் விநியோகத்தை நிறுத்த எந்த திட்டமும் அரசுக்கு இல்லை என்று தெளிவுபடுத்தியிருந்தார். ரூபாய் ஐநூறு நோட்டுகள் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறுத்தப்படும் என்றே தகவல் முழுவதும் வதந்தி. ஆர்பிஐ அல்லது மத்திய அரசு இது பற்றி எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிடவில்லை. ஆகையால் சமூக ஊடகங்களில் பரவும் சரிபார்க்கப்படாத தகவல்களை பகிர்வதையும் நம்புவதையும் தவிர்க்க வேண்டும் என தெளிவுபடுத்தியிருக்கிறது.
ஸோ வந்து சமீபத்தில் வந்து எல்லா நிறைய நியூஸில் வந்து வந்து ரெண்டாயிரம் ஐநூறுரூவா நோட்டு மார்ச்சோட செல்லாது செல்லாது அப்படின்னு தான் வந்து எல்லாரும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஆனால் வந்து சரியான விளக்கம் ஆர்பிஐயும் இது பற்றி விளக்கம் கொடுத்துருக்கு. இப்போ பிஐபி வந்து சரியான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பொய்யான தகவல், நம்பாதீங்க. ஸோ கண்டிப்பாக ஐநூறுரூவா நோட்டு செல்லாது அப்படின்னு நாங்கள் எந்த திட்டமும் இல்லை அப்படின்னு மத்திய அரசு தெளிவுபடுத்தியிருக்கு. பிஐபியும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஐநூறுரூவா நோட்டுகள், நூறுரூபா நோட்டு, இரநூறுவா நோட்டு, ஐநூறுரூவா நோட்டு இதெல்லாம் வந்து தடை பண்ணுறதுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, சாத்தியக்கூறுகள் கிடையாதுங்கிறது தெளிவுபடுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.